தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக இந்த தமிழ் அரசியல்வாதிகள் தமிழர்களையும் தமிழ் இளைஞர்களையுமே ஆயுதமேந்தி போராடுமாறு தவறாக வழி நடத்தினார்கள் என்று சொல்லி இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் Archuna ramanathan அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அத்தோடு இன்னொரு விடயம், மகிந்த ராஜபக்ச அவர்கள் நேற்றைய தினம் தனக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில இருந்து வெளியேறியிருந்தார். இந்த நிலையில அவருக்கு கொழும்புல ஒரு வீடு இல்லை தங்குவதற்கு என்று சொல்லி அவருடைய தொண்டர்களும் மகிந்த தரப்பிலுமே நிறைய விடயங்கள் வெளியாகி இருந்தது. இதன் அடிப்படையில அவருக்கு கொழும்புல 400 மில்லியன் மதிக்கத்தக்க ஒரு வீடு இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த விடயங்கள் தொடர்பாகவும் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். முதலாவதாக இன்றைக்கு நாடாளுமன்ற அமர்வு நடந்திருக்கின்றது. அந்த அமர்வில Archuna ramanathan அவர்கள் நிறைய விடயங்களை கதைத்திருக்கின்றார். அந்த வகையில சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான ஒற்றுமை தொடர்பாக பேசியிருக்கின்றார். அதே நேரம் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் வந்து எவ்வாறு ஆரம்ப காலங்களில் இருந்திருந்தார்கள் என்பது தொடர்பாகவே பேசியிருந்தார். அவர் சொன்னதுல அந்த மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ் தலைவர்கள் இளைஞர்களை, தமிழ் தரப்பிலான இளைஞர்களை தவறாக வழிநடத்தி இருந்தார்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த உலக தமிழராட்சி மாநாடுகள் நடந்திருந்த காலப்பகுதிகளில் எல்லாம் அவர்கள் இந்த மேடை பேச்சுகள்ல வந்து இந்த ஆக்ரோஷமான மேடை பேச்சுகளை வழங்கியிருந்தார்கள் என்று சொல்லியும், அதுல அதாவது நீங்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட வேண்டும் என்று சொல்லி எல்லாம் அவர்கள் வெறித்தனமாக பேசியிருந்தார்கள் என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். அதனை நம்பித்தான் நம்முடைய இளைஞர்கள் எல்லோருமே வந்து ஆயுதம் ஏந்தினார்கள் என்று சொல்லியும், அதன் அடிப்படையில 1977, 80, 83 கால பகுதிகளில் ஒவ்வொரு குழுக்களாக ஆயுதம் ஏந்த ஆரம்பித்தன சொல்லி Archuna ramanathan அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஒரு கட்டத்துல அவர் வந்து குறிப்பாக அந்த பேரையுமே குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த ஜிஜி பொன்னம்பலம் தமிழரசு கட்சியினுடைய அவர்களுடைய மேடை பேச்சுகள்ல தான் வந்து இப்படியான விடயங்கள் வந்து இருந்திருந்ததாகவுமே அவர் சொல்லியிருந்தார். தொடர்ச்சியாக இவர்களை நம்பி தமிழ் மக்கள் போயிட்டு இந்தியாவில போய் பயிற்சிகளை எடுத்து வருகின்ற பொழுது அப்பொழுது இவர்கள் கேட்டார்களாம், நாங்கள் மேடை பேச்சுகளில் சொன்ன விடயங்களை நம்பி நீ உங்களை யார் வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு வர சொன்னான்னு சொல்லி இவர்கள் வந்து மாறாக பேசியதாகவுமே Archuna ramanathan அவர்கள் இன்றைய தினம் தன்னுடைய உரையில சொல்லி இருக்கின்றார். அப்பொழுதுதான் நம்முடைய இளைஞர்களும் தமிழ் மக்களும் நினைத்துக் கொள்ள வேண்டுமாம், எங்களுடைய அரசியல்வாதிகள் தான் எங்களுடைய இனத்தினுடைய மிகப்பெரிய சாபக்கேடுகள் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். அன்றைக்கு தொடங்கினது, அதாவது அன்றைக்கு சாபக்கேடான விடயமாக தொடங்கினது, இன்றைக்கு தேசிய தலைவர் முதல் 44,000 போராளிகள் தொடங்கி இன்றைக்கு செம்மணியில இருத்தி கைகள்ல விலங்கிடப்பட்டு மனித எந்த தொகுதிகள் கிடைக்கிற வரைக்குமாக இன்றைக்கு வரைக்கும் அந்த சாபக்கேடு தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன்னு சொல்லி Archuna ramanathan அவர்கள் சொல்லி இருக்கின்றார்.
அவர் சொன்ன விடயம் என்னன்னு சொல்லி சொன்னார், இறுதியாக சொல்லுறார், அன்றைக்கும் அதே அரசியல் தான் இருந்தது, அன்றைக்கு அதே இருந்த அரசியல் வலையிலான தலைமைகளால் இன்றைக்கும் இருக்கிறார்களையும் அதே அரசியல் தலைமைகளை நம்பித்தான் நாங்கள் இன்றைக்கும் வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி Archuna ramanathan அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அந்த அவர் பேசின விடயங்களுடைய சில பகுதிகளை பார்த்துவிட்டு வாருங்கள்.
ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழரை பிரதிபடுத்துகின்ற தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் அரசியல்வாதிகள், இந்த ஜிஜி பொன்னம்பலம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதற்கு இருந்த காலப்பகுதி அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழரையும் தமிழ் இளைஞர்களையும் பிழையாக வழி நடத்தியிருந்தார்கள். அவர்களுடைய மேடை பேச்சுகள் உங்களுக்கு தெரியும், உலக தமிழ் மாநாடு நடந்த காலங்களிலே அவர்களுடைய மேடை பேச்சுகளிலே தமிழர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும், இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் ஒரு ரத்த கொதிப்பான ஒரு கருத்துக்களை தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்தார். அப்போதுதான் இந்த தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஒன்று ஆரம்பித்தது. அந்த காலத்திலே இவர்களை நம்பி எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் 77ஆம் ஆண்டு 80, 83 ஒரு குழு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினார்கள். ஆயுதங்களை தாங்கிய தமிழ் குழுக்கள் ஆயுதங்களை தாங்கி இந்தியாவுக்கு போய் தாங்கள் படைகள் ஆயுத பயிற்சியில் எடுத்து வருகின்ற போது அதே தமிழ் அரசியல்வாதிகள், இதே தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் அரசியல்வாதிகள் சொன்னார்கள், நாங்கள் ஒரு பேச்சுக்காக மேடை பேச்சுகளிலே சொன்னால் உங்களை போய் ஆயுதம் ஏந்த சொல்லி நீங்கள் போய் ஆயுதம் ஏந்துவதா என்று எங்களுடைய இளைஞர்களை பார்த்தபோது எங்களுடைய இளைஞர்கள், ஆயுதம் ஏந்திய இளைஞர்கள் அந்த காலத்தில் யோசித்தார்கள், இந்த அரசியல்வாதிகள் எங்களுடைய இனத்தினுடைய ஒரு மாபெரும் சாபக்கேடு என்று நினைத்தார்கள். அன்று நினைத்தது 1980, 83ஆம் ஆண்டுகளிலே நினைத்தது. இன்று எங்களுடைய தேசிய தலைவர், அவருடைய குடும்பம், அவரோடு நின்ற 44,000 போராளிகள், அதை விட 16,000 போராளிகள் இன்று மண்ணுக்கு வித்தாகி போய் இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் இருத்தி வைக்கப்பட்டு பின் கைகள் பின்னால் கட்டப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த எலும்புகள் எடுக்கப்படுகின்ற இந்த காலத்திலும் அதே அரசியலை தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் அதே அரசியல்வாதிகளுக்கு வாக்கு போட்டுக் கொண்டிருக்கிறோம், அதே அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால்
மற்ற விடயம் என்ன சொல்லி பார்க்கல, நேற்று தினம் மகிந்த ராஜபக்ச அவர்கள், அதாவது நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து, அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசு வழங்கிய இல்லத்திலே இருந்து நேற்றைய தினம் வெளியேறி இருந்தால் காரணம், நேற்றைக்கு முன்தினம் நாடாளுமன்றில் அமல்படுத்தப்பட்ட சட்டம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இந்த வரப்பிரசாதங்களை நீக்குவது தொடர்பான சட்டத்தின் அடிப்படையில 48 மணித்தியாலங்களுக்குள்ள இவர்கள் அந்த வீடுகளை ஒப்படைக்க வேண்டியதன் அடிப்படையில நேற்றைய தினம் மகிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தார். இதன் அடிப்படையில அவருக்கான தொண்டர்கள் நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அவருக்கு வீடு இல்லைன்னு சொல்லி, அவருக்கு கொழும்புல தங்குவதற்கு வீடு இல்லைன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தார்கள். ஆனா நிறைய சமூக வலைத்தளங்கள்ல பேச்சுக்கள் இருந்தது, நாட்டையே கொள்ளையடித்தவர்களுக்கு வந்து ஒரு வீட்டினை வாங்கி இருக்க மாட்டார்கள், அவர்கள் எவ்வளவோ வீடுகளை வைத்திருப்பார்கள் என்று சொல்லி எல்லாம் சமூக வலைதளங்களை வந்து கருத்துக்கள் வந்திருந்தது. இதன் அடிப்படையில அவருக்கு கொழும்புல 400 மில்லியன் ரூபாய் மதிக்கத்தக்க ஒரு வீடு இருப்பதாகவும் இன்றைய தினம் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது பாத்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்துல பிரபாத் ரவீந்திரநாத் நாயக்கவனுடைய ஒரு வீடாக இருந்திருக்கிறது. இந்த வீட்டினர் 2001ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பின்னதாக அப்போதைய பிரதமராக இருந்திருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த மகிந்த ராஜபக்ச அவர்களுக்கு வந்து இந்த வீட்டினை கையளிக்கின்றார் தற்காலிகமாக இருப்பதற்காக. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து தொடர்ச்சியாகவே அந்த வீட்டை வந்து பயன்படுத்துறார்.
திருப்பி கேட்கின்ற பொழுதெல்லாம் நான் அதை பயன்படுத்துகிறேன்னு சொல்லியும் அது என்னுடைய ராசியான வீடுன்னு சொல்லியுமே அவர் சொல்லிக் கொண்டு வந்திருக்கின்றார். இதன் பின்னராக 2013 இவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற போது தன்னுடைய இந்த அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அந்த வீட்டினை மனைவியினுடைய பெயருக்கு வந்து மாற்றிக்கொள்கின்றார். இப்போது வரைக்கும் அந்த வீட்டுக்கான பணம் செலுத்தப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையில இவருக்கு வந்து இந்த 400 மில்லியன் ரூபாய் மதிக்கத்தக்க வீடு இருக்கும் என்று சொல்லி சொல்ற என்பதுதான் வந்து உண்மையான விடயமாக இருக்கின்றது. என்று சொல்லி பாத்தீங்கன்னா நாடு வங்குரோத்து நிலைக்கு போனதுக்கான காரணங்கள்ல இவருமே வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றார். அப்படி இருக்கையில இவர்கள் கொள்ளையடித்தவை ஏராளங்கள், அவை வந்து நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரியாதவைகளாக இருக்கலாமே தவிர அவர்களுக்கு இல்லாமல் இருந்திருக்காது என்று சொல்லித்தான் தற்பொழுது மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வந்து தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கருத்து பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.